Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pure linen cotton saree. Saree வந்து ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனில் all over India free shipping பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பர்பான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உங்களுக்கு linen cotton. லினன்லேயே நிறைய வெரைட்டி டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டிலாம் இருக்குது. இது நம்ம மார்க்கெட் ப்ரைஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி. ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக இந்த ஃபோர் டபுள் நைனில் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ப்ளவுஸ் பீஸு செப்பரேட்டாக ஒன் மீட்டர் ஃபுல்லுமே சில்வரில் ஸ்ட்ரைப் போட்ட மாதிரி வந்துடும். பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்கும். பல்லுவில் வந்து உங்களுக்கு குஞ்சம் வச்ச மாதிரி வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். இது நல்லா ஸ்கை ப்ளூவில் வந்திருக்கும் சாரீ. இதில் வந்து உங்களுக்கு சேமாக வந்து ஃபைவ் பீசஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். அவைலபிள் இருக்குது. பார்த்துட்டு உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். கால் பண்ண வேணாம். சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள். ப்ளவுஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த பார்டர் ஷேடில் பாடி ஃபுல்லுமே வந்து லைனிங் வந்து நல்லா இந்த ஸ்கை ப்ளூவில் நீங்கள் கொடுத்து வியா பண்ணும்பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் லைனிங் ஃபால்ஸ்லாம் வேணும்னாலும் நாங்கள் அதுவும் சேர்த்தே உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாண்டல் உங்களுக்கு இது சாண்டல் கலரில் பியூர் ஒயிட் கிடையாது, சாண்டலில் சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் போடலாம், இதில் இருக்கிறதும் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. இது இல்லாமல் டார்க் ஷேடில் உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். இது பாருங்கள், இதில் வந்து ஒரு த்ரீ பீசஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ பார்த்துட்டு உடனே எங்களுக்கு புக் பண்ணிவிடுங்க. லேட்டானால் பீஸ் கிடைக்காது. ஸ்டாக் கிளியரன்ஸ் அப்படிங்கும் பொழுது டக் டக்குன்னு உங்களுக்கு புக் ஆகிடும். மெயினாக நீங்கள் கால் பண்ண வேணாம். பல்லுவில் வந்து அழகாக கொஞ்சம் வந்து நீட்டாக ஃபினிஷிங் உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன். உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ ஸ்டாக் கிளியரன்ஸுங்கும் பொழுது ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு கலெக்ஷன் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலரில் ஜரி வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஷேடு உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கும். பாருங்கள், ஆஸ் யூஷுவல் ப்ளவுஸ் வந்து செம்மையாக அந்த சில்வர் ஸ்ட்ரைப் கொடுத்து நல்லா அழகாக வந்திருக்கும். ப்ளவுஸ் வியர் பண்ணிவிட்டு சாரீ போடும்பொழுது ரொம்ப பக்காவாக சூப்பராக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு ஃபைவ் பீசஸ் சேமாக கிடைக்கும். பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா பீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு த்ரீ டூ த்ரீ தான் இருக்கும் உங்கள்கிட்ட, கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ஸ்டாக் கிளியர் பண்ணுறதுக்காக போடும்பொழுது பீசஸ் கம்மியாக தான் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப cheap and best. Four double நைனில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் all over India free shipping கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு மெயினாக ஃபால்ஸு லைனிங்லாம் வேணும்னாலும் சேர்த்துமே நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த சாண்டல்லே பார்த்திங்கன்னா இன்னும் லைட் லைட் ஷேடு. இது வந்து முன்ன டார்க் ஷேட் சாண்டல் பார்த்தோம். அடுத்து இது லைட் ஷேடில் இருக்குது. பிங்க்லேயுமே லைட் பிங்க்கு, அதுக்கு அதை விட இன்னும் கொஞ்சம் ரொம்ப லைட்டாக பாருங்கள். இந்த ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லினன் வந்து அங்கங்கே டாட் டார்க் ஷேட் போட்ட மாதிரி வந்திருக்கும். இது கொஞ்சம் யூனிக் கலெக்ஷன். இதில் வந்து டூ பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அடுத்து இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பீசஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். அதே மாதிரி என்னோட சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒரு போடுற ஒரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி. Thank you friend.